என்ன மாதிரி நான் வந்து சின்ன வயசில் ஒரு கிரிக்கெட் டீமுக்குள்ளே போக ஆசைப்பட்டேன். என்ன தலித்துங்கிறதுனால விலக்கி வச்சுட்டாங்க, அந்த டீமுக்குள்ளே சேர்த்துக்கல.
ம்.
ஆனால் இன்றைக்கி என்ன ஜெயிக்கிறதுக்காக எந்த டீம் என்ன சேர்த்துக்கலையோ அதே டீம் வந்து இன்னொரு தலித் பசங்களை வந்து அந்த டீமுக்குள்ளே சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க வெற்றி பெறதின் மூலமாக அந்த டீமுக்குள்ளே தொடர்ந்து அவங்க விளையாடுவாங்க. அதனால் நான் விட்டு கொடுக்குறேன்னு அன்பு கேரக்டர் சொல்கிறதா தான் வந்து அந்த சீன் முடியுது.
அதான் அது ரெண்டாக பார்க்கலாம்.
ம்
ஒன்று, இவங்க சொல்கிற இந்த மெயின் லேயர் ஆடியன்ஸ் கிரிக்கெட்டு தான் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு என்னடா அது தோத்துட்டாரேன்னு தோணும்.
ம்
ஆனால் இவர் வச்சிருக்க செகண்டரி லேயர் தான் முக்கியங்கிறது தான் அங்கே எழுது.
ம்
நீ வந்து கிரிக்கெட்டை தோக்கிற ஜெயிக்கிறது முக்கியம் கிடையாது, இதுதான் முக்கியன்ற அந்த செகண்டரி லேயரை தூக்குற ஒரு இடம் அது.
ஓகே, அந்த இடத்துல ஒரு ரெண்டு முரண்கள் இருக்கிறதா பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அது நம்ம ரெண்டு மாதிரியும் எடுத்துக்கலாம், ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூன்னு வச்சுக்கலாம்.
ம்
ஒன்று வந்து ஒரு சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக சக மனிதர்களோட கம்யூனிட்டி நான் என்ன சொல்கிறேன்னா அடிப்படையில் ஒரு கம்யூனிட்டி ரிலேட்டடாக நம்ம இருந்தாலும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பழக்கத்தின் வழியாக அதை கடக்க முயற்சி பண்ணுறதுன்னு ஒரு பக்கத்தில் பாசிட்டிவாக எடுத்துக்கலாம்.
ம்
இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நீ என்னை ஏற்றுக்கிற, ஆனால் என்னவா ஏற்றுக்கிற, நீ தலித்தாக இருந்தாலும் உன்னை நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனோநிலை இருக்குது.
கிட்டத்தட்ட காளியோடைய மனநிலை தான்.
அப்பையும்
ம்.
என்கிட்ட என்ன இருக்குது, அப்பயும் வந்து நான் வந்து என் கம்யூனிட்டி என்னன்னு தெரியும், உன் கம்யூனிட்டி என்னன்னு தெரியும், அந்த கம்யூனிட்டியோட நான் உன்னை ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறது. பட் இது நேர்மையாக ஏற்றுக்கப்படுறதா அப்படிங்கிற ஒரு பெரும் விமர்சனமும் வைக்கலாம்.
அதான் அது கூட இந்த விளையாட்டுக்காக ஏற்றுக்கிற, இந்த விளையாட்டு இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏற்றுக்க வேண்டியதாக இருக்குது ஒன்று.
ம்
இன்னொன்று அடையாளங்களை அப்படியே வச்சுக்கலாம், அந்த அடையாளத்தோடு நான் உன்னை ஏற்றுக்கிறேன்.
ம் ஏற்றுக்கிறேன். இது வந்து உண்மையாலுமே அது ஆரோக்கியமானதா இல்லை?
ம்
என்னைக்காவது ஒரு நாள் அந்த பபுள் உடையும் போது வந்து நீ என்ன இருந்தாலும் இப்படி தானே பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா நீ யாருன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த வார்த்தை இவ்வளோ நாள் காக்க வச்ச அதை கட்டி வச்ச அந்த பபுளை வந்து உடச்சி விட்டுரும்.
ம்.